அந்த பாவை வெள்ளி தூரமாதே. அந்த பாவை வெள்ளி தூரமாதே. அன்னம் தானே நன்னே நன்னா. செய்தார் கைவளையல் கலகலனே நல்ல காலு தண்டை தான் அம்மன் மெய் குலுங்க இடை குலுங்க அங்கு மேனியெல்லாம் தான் குலுங்க. நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னா. அந்த நீதிமுறை தவறாமல் அடலின் தகதி கொய்யாமல் அந்த கார்குழல கலகலனே நல்ல காலு தண்டை தான்.
சின்ன சின்ன கல் பொறுக்கி அங்கு சிங்காரமாய் அங்கு பக்குவமாய் மீது அந்த பாதையை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
ஓங்காரியே வேப்பிள்ளைக்காரி, ஓங்காரியே வேப்பிள்ளைக்காரி, உன்னோடு கையிலே வயதிரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, பகைக்கு கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எமை ஆதரித்து வாழ்த்துமடி முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கோரி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
வேலைகளை ஏய்க்கவில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஆம்பே.
எனக்கு லைன் லைன்.